கணித்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமைக்கினிய நண்பர்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வினுடைய கிருபையினால நம்ம சொர்க்கத்தை குறித்தும் சொர்க்கத்திற்கு செல்லக்கூடியவருடைய பண்புகளை குறித்தும் நம்ம வந்து தொடர்ந்து அறிந்து கொண்டு வரோம். சென்ற வாரத்தில், அதாவது சென்ற வாரத்துக்கு முந்தைய வாரத்தில் சொர்க்கவாசிகளுடைய சில பண்புகள், எந்த செயல்களை செய்தால் நாமும் சொர்க்கம் செல்ல முடியும் என்பதை நம்ம வந்து அறிந்து கொண்டோம். அல்ஹம்துலில்லாஹ், அதில் நான் கடைசியில் கேட்டு ரெண்டு பேர் வந்து சரியாக பதில் சொன்னீங்க. புகாரி பாயும் நம்ம ஆமாம் தமிம் பாயும். இன்ஷா அல்லாஹ் பரிசு எடுத்துகிட்டு வர நினச்சேன், மறந்துட்டேன். அடுத்த வாரத்தில் இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய பரிசுகள் இன்ஷா அல்லாஹ் கிடைக்கும். அதாவது போன வாரத்தில் நம்ம பொதுவாக சொல்லப்போனால் எந்த பண்பு இந்த உலகத்தில் வாழும்போது நம்மிடத்துல இருக்க வேண்டும், அதன் காரணமாக நாம் நாளை மறுமையில் சொர்க்கம் செல்லலாம். ஒரே ஒரு முக்கியமான விஷயம்தான், சொல்ல முடியுமா? மென்மையான போக்கு, மென்மையாக நடக்கணும், இலகுவாக இருக்கணும். கடின, அதாவது ரொம்ப ஸ்ட்ரிக்டாக கடுமையாக இருக்கக்கூடாது. பெருமை என்பது அறவே இருக்கக்கூடாது என்பதுதான் சென்ற வாரம் அந்த இதுல வந்து முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கு. சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, சுஇல ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் அக்ஸரி மா யுத்கிலு நாஸல் ஜன்னத. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கேட்கப்பட்டுச்சு. என்ன கேட்கப்பட்டுச்சுன்னா, மக்களை அதிகமாக சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய செயல் எது என்று கேட்கப்பட்டது. சரியா? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? தக்வல்லாஹ் வ ஹுஸ்னுல் ஹுலுக். அல்லாஹ்வின் மீதான அச்சமும் நற்பண்புமே நாளை அதிகமான மக்களை சொர்க்கத்தில் அழைத்து செல்லக்கூடியதாக இருக்கின்றது என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விடையளித்தார்கள். அதே மாதிரி ரசூலுல்லாஹ் இடத்துல கேட்கப்பட்டுச்சு, அதிகமாக மக்களை நரகத்தில் கொண்டு தள்ளக்கூடிய விஷயம் எது என்று கேட்கப்பட ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அல் ஃபம்மு வல் ஃபர்ஜு. வாயும், ஒரு மனிதனுடைய நாவும் இன்னும் அவனுடைய மர்மஸ்தானமும் என்ன செய்யும், அதிகமான மக்களை நரகத்தில் கொண்டு சேர்த்து விடும் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இந்த செய்தி திர்மிதியில பதிவு செய்யப்பட்டிருக்கு. கண்டிப்பாக நம்ம வந்து இந்த ஹதீஸை பார்க்கணும். இந்த ஹதீஸை கண்டிப்பாக நம்ம வந்து நம்ம கவனத்துல நம்ம வைத்து நம்ம செயல்படணும். சொர்க்கத்திற்கு நாளை சொர்க்கத்தில் செல்லக்கூடியவர்கள் இந்த உலகத்தில் வாழும் பொழுது இறைவனை அஞ்சக்கூடியவர்களாக இருந்திருப்பார்கள், தக்குவா உடையவர்களாக இருந்திருப்பார்கள். மக்களோடு மட்டுமல்லாம எல்லா நேரத்திலையும் அவங்க அல்லாஹ்வை அஞ்சி வாழ்வாங்க. அல்லாஹ்வை அஞ்சுவது என்றால் என்ன?
அவன் ஏவியதை செய்வது, அவன் தடுத்ததிலிருந்து விலகி இருப்பது. சொல்றது புரியுதா? சிம்பிளா நம்ம புரிஞ்சுக்கணும். அல்லாஹ்வை அஞ்சுறதுனா அல்லாஹ் எதை சொல்லியிருக்கானோ அதை செய்யணும், அல்லாஹ் எதை தடுத்திருக்கிறானோ அதுல இருந்து விலகி இருக்கணும். அப்போ அல்லாஹ்வின் மீதான அச்சம் சொர்க்கவாசிகளுடைய பண்பு. ரெண்டாவது ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? நற்குணம். பேசும்போதும் சரி, பழகும் போதும் சரி, செயல்பாடுகளிலும் சரி, எல்லா விஷயத்திலும் நாம் நற்குணத்தை பேண வேண்டும். பேசினால் கண்ணியமான வார்த்தைகள் பேசணும், மனசு நோகாத மாதிரி வார்த்தைகள் பேசணும், நடந்து கொண்டோம் என்றால் மென்மையாக நடந்து கொள்ளணும். இப்படி எதுவெல்லாம் நற்பண்புகள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றதோ அந்த நற்பண்புகளை எல்லாம் நாம் இயன்ற வரையில் நம்முள் கொண்டு வர முயற்சி செய்தோம் என்றால் இன்ஷா அல்லாஹ் இந்த செயலும் இந்த பண்பும் சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய விஷயங்களில் உள்ளவையாக இருக்கின்றது. அடுத்ததாக ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? நரகத்துக்கு தள்ளக்கூடிய விஷயம் என்று சொல்லும்போது அல் ஃபம்மு. முதலாவதாக ரசூலுல்லாஹ் எதை சொன்னாங்க? அல் ஃபம்மு, வாய், ஒரு மனிதனுடைய நாவு. இன்னொரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மை யத்மன் லி மா பைன லிஹியைஹி வ மா பைன ரிஜ்லைஹி அதுமன் லஹு அல் ஜன்னா. புகாரியில பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இரண்டு தாடை, அதாவது இரண்டு உதடுகளுக்கு மத்தியிலும், சரியா, இரண்டு கால்களுக்கு மத்தியிலும் இருக்கக்கூடிய இடத்தை எனக்கு யார் உறுதி கொடுப்பாரோ நான் அவருக்கு சொர்க்கத்திற்கான உறுதி கொடுக்கிறேன். என்ன அர்த்தம்? நாவையும் மர்மஸ்தானத்தையும் நம்ம பாதுகாத்து பேணி வாழ்ந்தோம் என்றால் ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? உங்களுக்கு சொர்க்கம் தருவதற்கு நான் உறுதியளிக்கிறேன், கேரண்டி கொடுக்கிறேன்னு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ நாவு தான் மிக முக்கியமான விஷயம். மக்களை அதிகமாக நரகத்துல கொண்டு போய் தள்ளக்கூடிய விஷயம் என்னது? நாவு, ஒரு மனிதனுடைய வாய். நம்மளுடைய வாயை தீயினார் சுட்டப்புண் உள்ளாரும் ஆறாதே நாவினார் சுட்டவடு. தமிழ்ல ஒரு திருக்குறள் இருக்கு, சுப்ஹானல்லாஹ். கரெக்டான திருக்குறள் தான், கரெக்டான அர்த்தத்தை உடைய ஒரு விஷயம்தான் அது. அதாவது ஒரு மனிதனை கை கொண்டு தாக்கினால் அந்த காயம் என்பது என்ன செஞ்சிடும்? ஒரு காலத்திற்கு பிறகு அது சென்று விடும். ஆனால் நாவை கொண்டு ஒரு மனிதனை தாக்கினால் என்றால் அந்த வடு என்பது ஆறாத வடுவாக அது அமைந்துவிடும். ஆக நம்மளுடைய நாவு, அதிலிருந்து இறைவன் விரும்பக்கூடிய வார்த்தைகளை நாம் உபயோகிக்க வேண்டும், பேச வேண்டும். இறைவன் வெறுக்கக்கூடியதை, இறைவனுடைய கோபத்திற்குரிய வார்த்தைகளை நாம் ஒருபோதும் என்ன செய்யக்கூடாது? பயன்படுத்தக்கூடாது. அப்போ கவனமாக இருக்கணும். ரெண்டாவது ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? மர்மஸ்தானம், அதாவது நம்முடைய கருப்பை நாம் என்ன செய்யணும்? பேணணும். இறைவன் ஹலாலான முறையாக எதுவெல்லாம் நமக்கு தந்திருக்கின்றானோ அந்த ஹலாலான அனுமதி அளிக்கப்பட்ட வழி அல்லாத வேறு வழியிலே ஒரு மனிதன் தன்னுடைய இச்சையை செலுத்த கூடாது, கழிக்க கூடாது என்பதை நம்ம புரியணும். இறைவன் ஹலாலாக்கிய வழி என்ன சகோதரர்களே?
திருமணம், கல்யாணம். அல்ஹம்துலில்லாஹ், கல்யாணத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஹலாலாக ஆக்கியிருக்கான். அது அல்லாத வேறு வழியில, அது எந்த வழியாக இருந்தாலும் எல்லாமே வரம்பு மீறுதல் என்று குர்ஆன் சொல்லியிருக்கு. வரம்பு மீறுதல், யார் வரம்பு மீறுவாரோ அவர் நரகத்தில் இருப்பார் என்றும் குர்ஆன் சொல்லுகிறது. ஆக நாம் நம்முடைய நாவையும் மர்மஸ்தானத்தையும் நாம் பாதுகாக்க வேண்டும். இதுவே நாளை மறுமையிலே யார் அதை பாதுகாப்பாரோ அவரே நாளை மறுமையிலே சொர்க்கத்தில் இருக்கக்கூடியவராக இருப்பார். யார் அதை பாதுகாக்கவில்லையோ அவர் நரகவாசிகளில் ஒருவராக இருப்பார் என்பதை இந்த ஹதீஸிலிருந்து நம்ம படிப்பினையாக பெறணும். அப்போ அல்லாஹ்வின் மீதான அச்சம், நற்குணம், நாவையும் மர்மஸ்தானத்தையும் பாதுகாப்பது சொர்க்கவாசிகளுடைய பண்புகள். இதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். சரி, அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு விஷயத்தை நமக்கு சொல்றாங்க. முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், காஃபிலுல் யதீமி லஹு வலி கைரிஹி அன வஹுவ கஹாத்தைனி ஃபில் ஜன்னா. ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? யதீம், அனாதையை, தனது உறவினரான அனாதையையும் அல்லது வேறு எந்த அனாதையையும் ஒருவர் பராமரிக்கிறாரோ அவரும் நானும் சொர்க்கத்தில் இப்படி இருப்போம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு வந்து அறிவிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் இங்க வந்து ஒரு விஷயத்தை விளக்கி சொல்றாங்க. அதாவது யத்தீம், அனாதை, இஸ்லாமிய வழக்குல அனாதை என்றால் யார் சொல்லுங்க? அப்துல்லா பாய் தவிர அவங்க மத்தவங்க சொல்லுங்க. தாய் தந்தை இல்லாதவங்க. இஸ்லாத்தினுடைய வழக்குல யத்தீம் யாருக்கு சொல்லுவாங்கன்னா, யாருக்கு தந்தை இல்லையோ அவர் யத்தீம், அனாதை. அனாதை என்றால் யாரு? தந்தை இல்லாதவர் அனாதை என்ற அந்த யத்தீம் என்ற அந்த இதுல வந்து வந்துருவார். அவங்களுக்கு தாய் இருந்தாலும் அவர் யத்தீமாகத்தான் கருதப்படுவார். சரி, அப்ப தனது உறவினர்களில் இவ்வாறு யார் ஒருவர் இருக்கிறாரோ அவரையும் நம்ம என்ன செய்யணும்? பராமரிக்கணும், பொறுப்பை ஏற்றுக்கணும். அவங்களுடைய செலவுகளாக இருந்தாலும் படிப்பு செலவு எல்லாத்தையும் நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹ் நமக்கு கொடுத்திருந்தானா நம்ம அல்லாஹ்வுடைய பாதையில அந்த செலவை நம்ம வந்து அவங்க மீது நம்ம வந்து செய்யணும். அல்லது ஒரு குடும்பமாக, ஒரு குடும்பத்துல ஒருத்தர் அந்த மாதிரி இருக்கிறாருன்னா எல்லாரும் சேர்ந்து கூட என்ன செய்யலாம், அவரை வந்து பொறுப்பெடுத்துக்கூடிய அந்த விஷயத்த நம்ம வந்து இருக்கணும். அவருடைய கல்வி செலவு, படிப்பு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும், நம்ம வந்து பொறுப்பெடுத்துக்கணும். அப்போ உறவினராக இருக்கக்கூடிய எத்தீமாக இருந்தாலும் அல்லது உறவினர் அல்லாத எத்தீமாக இருந்தாலும் யார் அவரை காஃபில் பராமரிப்பாரோ, கஃபாலத்தில் எடுத்துப்பாரோ. காஃபில் என்ன அர்த்தம்? அவரை வந்து கஃபாலத்தில் எடுத்துக்கணும், பொறுப்புல எடுத்துக்கணும். ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? இவ்வாறு சொர்க்கத்தில் இருப்போம். இவ்வாறு என்றால் என்ன அர்த்தம்? நெருக்கமாக இருப்போம். அப்போ அனாதைகளை அரவணைக்கக்கூடியவர் சொர்க்கத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நெருக்கமாக இருப்பார். ஆக இந்த சிறப்பை அடைய வேண்டும் என்றால் நாம் என்ன செய்யணும்?
இந்த மாதிரி எத்தீம் சமுதாயத்துல இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு நம்ம முடிஞ்ச அளவு கான்ட்ரிபியூஷன் கொடுக்கணும். என்னால் ஃபுல்லாக முடிஞ்சிச்சுன்னா அல்ஹம்துலில்லாஹ், இல்லை ஒரு பகுதி என்னால் முடியும்னால அல்ஹம்துலில்லாஹ், ஏதாவது ஒரு வகையில் நம்ம என்ன செய்யணும், அனாதைகளுக்கு கொடுத்து உதவ வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த பாக்கியத்தை அனைவருக்கும் தந்தருள்வானாக. சரி, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இன்னொரு ஒரு செயலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது, மன் பனா மஸ்ஜிதன் லில்லாஹி பனல்லாஹு லஹு ஃபில் ஜன்னதி மிஸ்லஹு, முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். யார் ஒருவர் அல்லாஹ்வுக்காக பள்ளிவாசலை இறை இல்லத்தை கட்டி எழுப்புவாரோ அல்லாஹ்வும் அவருக்கு அதே போன்ற சொர்க்கத்தில் ஒரு வீட்டை, ஒரு மாளிகையை கட்டி எழுப்புகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க. ஆக நாம் இந்த அல்லாஹ் சொர்க்கத்தில் ஒரு வீட்டை கட்டி எழுப்புகிறான் என்றால் அவர் சொர்க்கவாசி. பள்ளிவாசல அல்லாஹ் கற்றவர் சொர்க்கத்திலே அல்லாஹ் கட்டக்கூடிய வீட்டிலே பிரவேசிப்பார் என்பதை நாம் வந்து புரிஞ்சுக்கணும். பள்ளிவாசல் கட்டுறதுனா சுப்ஹானல்லாஹ் அதுதான் எத்தீமை எப்படி பராமரிக்கணும் அதே மாதிரி தான் இதுவும். ஏனென்றால் அல்லாஹ் ஒருத்தருக்கு பொருளாதாரத்தை அதிகமாக கொடுத்திருந்தானா ஃபுல் செலவு போட்டு என்ன செய்யலாம், முழு பள்ளிவாசலை கட்டலாம். இல்லை அவருக்கு இருக்கக்கூடிய செலவினங்கள் போக எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பள்ளிவாசலுக்கு கான்ட்ரிபியூஷன் கொடுக்கலாம். 10 ரியாலாக இருந்தாலும் இஹ்லாஸாக ஒருவர் கொடுப்பார் என்றால் அல்லாஹ் கண்டிப்பாக அவருக்கும் இந்த சிறப்பை கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். அப்போ நம்ம என்ன செய்யணும், நம்மளுடைய அந்த நம்ம சம்பாதிக்கக்கூடிய அந்த சம்பாத்தியம் அதுல ஒரு பங்கை நம்ம என்ன செய்யணும், அல்லாஹ் விரும்பக்கூடிய செயல்களாக இருக்கக்கூடிய எத்தீமை பராமரிக்கிறது, ஏழைகளுக்கு உதவுவது, சக மனிதர்களுக்கு உதவுவது, சொல்றது புரியுது, அல்லாஹ்வுடைய இறை இல்லத்தை கட்டி எழுப்புவது, அல்லாஹ்வுடைய மார்க்க பணிகளுக்காக உதவி செய்வது போன்ற விஷயத்தில் நம்ம என்ன செய்யணும், நம்ம சம்பாத்தியத்தில் ஒரு பங்கை நம்ம வந்து ஒதுக்கி நம்ம செலவு செய்வோம் என்றால் அதனாலே நம்மை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லும் இன்ஷா அல்லாஹ். இரண்டாவது, நாம் செலவுக்கூடிய அந்த செய்யக்கூடிய அந்த செலவு என்பது ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையிலே அதனுடைய நற்கூலிகளை அதிகமாக தருவான் இன்ஷா அல்லாஹ். மேலும் அதனுடைய பரக்கத்தை இந்த உலக வாழ்க்கையிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கண்டிப்பாக தருவான் இன்ஷா அல்லாஹ். ஆக இந்த செயல்களை நம்ம வந்து குறிப்பாக அல்லாஹ்வுக்காக பள்ளிவாசலை கட்டி எழுப்பணும். முழுமையாக முடிந்தால் அல்ஹம்துலில்லாஹ், நம்மால முடிந்த அளவுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நம்ம என்ன செய்யணும், அதற்காக கான்ட்ரிபியூஷன் நம்ம வந்து கொடுக்கணும். ஆக இதுவும் வந்து சொர்க்கவாசிகள் அவர்களுடைய பண்புகளாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். சரி, அதே மாதிரி பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பெண்மணிகளை குறித்து சொல்றாங்க. பெண்கள் எப்படி இருக்க வேண்டும், சொர்க்கவாசியான பெண்கள் எப்படி இருப்பார்கள் என்பதை குறித்து சொல்லும் பொழுது இப்னு ஹிப்பான்ல பதிவு செய்யப்பட்ட ஆதாரப்பூர்வமான ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதா சல்லத்தில் மர்அத்து ஹம்சஹா, ஒரு பெண்மணி ஐவேளை தொழுகையை சரியாக நிறைவேற்றுகிறாள். வசாமத் ஷஹரஹா, ரமதானுடைய நோன்பை முழுமையாக, அதாவது முழுமையாக சொல்றதை விட ரமலானுடைய நோன்பை வைக்கிறாள், வஹஸ்ஸனத் ஃபர்ஜஹா, தன்னுடைய கற்பை பேணி பாதுகாக்கிறாள், வ அதாஅத் ஜௌஜஹா, நாலாவது விஷயம் தன்னுடைய கணவனுக்கு கட்டுப்பட்டு கீழ்ப்படிந்து நடக்கிறார் என்றால், கீலலஹா, மறுமையில் அந்த பெண்மணிக்கு சொல்லப்படும், உதுகுலில் ஜன்னத மின் ஐயி அவ்வாபில் ஜன்னதி ஷித்தி, சொர்க்கத்தின் வாசல்களில் எந்த வாசல்களில் உங்களுக்கு நுழைய வேண்டுமோ அந்த வாசலின் வழியாக நீங்கள் நுழைந்து கொள்ளலாம் என்று அந்த பெண்மணிக்கு சொல்லப்படும். ஆனா நிபந்தனை என்ன? அல்லாஹ்வுடைய கடமைகளையும் கணவனுக்கு கொடுக்க வேண்டிய கடமைகள் உரிமைகளையும் சரியாக இருக்கு. அதிலும் குறிப்பாக தொழுகை சரியாக பேணணும், ரமலானுடைய நோன்பு வைக்கணும். எவ்வளவு வைக்க முடியும் என்று அல்லாஹ் எது வச்சிருக்கானோ அந்த அளவுக்கு அவங்க ரமலானுடைய நோன்பு வைக்கணும். அடுத்ததாக என்ன? தன்னுடைய கற்பை பேணி பாதுகாக்கணும். நான்காவது விஷயம், கணவனுக்கு கட்டுப்படணும். சரி, கணவனுக்கு கட்டுப்படுதல்னா என்ன சொல்லுங்க பார்க்கலாம். கணவனுக்கு கட்டுப்படுதல் என்றால் என்ன? அதாவது நான் ஒரு உதாரணம் கொடுத்துட்டுமா? ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, லீவுக்கு ஊருக்கு போறாரு. ஊருக்கு போயிட்டு சொந்த பந்தங்கள்லாம் சந்திக்கிறாரு. அந்த இடத்துக்குலாம் அவங்களுடைய மனைவி வராங்க. என்ன பண்றாருன்னா, ஏதோ ஒரு பண்டிகை காலம் ஏதோ ஒன்று வருது. அந்த நேரத்தில் யாரோ ஒரு பெரிய ஸ்டாருடைய படம் வந்து தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இவர் முன்கூட்டி என்ன பண்றாரு, புக் பண்றாரு. சரியா, கடைசி நேரத்தில் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க மனைவி வந்து நான் வந்து இதுக்கெல்லாம் வரமாட்டேன் அப்படின்னு வந்து அந்த அவங்களுடைய அந்த இதை வந்து மீறுறாங்க. அப்போ அந்த நேரத்தில் அவர் வந்து இல்லை, கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த விஷயத்துல கட்டுப்படலாமா? கட்டுப்படக்கூடாது. அல்லாவுக்கு மாறு செய்யக்கூடிய விஷயத்துல கட்டுப்படுதல் கிடையாது. அல்லது ஒரு இணை கற்பிக்கக்கூடிய செயலை செய்ய கணவன் ஏவுகிறார் என்றால் அதற்கும் என்ன செய்யக்கூடாது? கட்டுப்படுதல் கூடாது. அதுவல்லாத மற்ற எல்லா விஷயத்திலும் என்ன செய்யணும்? கட்டுப்பட்டு நடக்கணும். அது தனக்கு எதிராக இருந்தாலும் சரியா, கணவன் சொல்கிறார் என்றால் கட்டுப்பட்டு நடக்கணும். சொல்றது புரியுதா? அப்போ அல்லாவுக்கு மாறு செய்யக்கூடிய விஷயத்துல கட்டுப்படுதல் கிடையாது என்பதை நம்ம வந்து கவனத்துல கொள்ளணும். அப்ப பெண்மணி ஐவேளை தொழுகையை தொழுந்து ரமலானுடைய நோன்பை வைத்து கற்பை பேணி கணவனுக்கு கட்டுப்பட்டு நடந்தால் 8 வாசலின் வழியாக எந்த வாசலில் நுழைய வேண்டுமோ நுழைந்து கொள்ளலாம் என்று அந்த பெண்மணிக்கு சொல்லப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் பெண்கள் இந்த பண்புகளை தன்னுள் கொண்டு நடக்க வேண்டும். இது முக்கியமான விஷயம். சரி, அதோடு இணைத்து இன்னொரு ஒரு ஹதீஸ், குறிப்பாக பெண்களை குறித்து வரக்கூடிய ஹதீஸ் என்ன வருதுன்னா, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, அஹ்மதுல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஒரு மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வருகை தந்து கேட்கிறார், அல்லாஹ்வின் தூதரே, ஃபுலானா தசூமுன் நஹார் வ தக்கூமுல் லைல், அதாவது இரவு முழுவதும் தொழுகிறாள், இரவு தொழுகையிலே ஈடுபடுகிறாள், பகல் நேரத்திலே அவ தக்குமுல் லைல தசுமுன் நஹார வ தக்குமுல் லைல, பகல் நேரத்திலே நோன்பு வைக்கிறாள், இரவிலே அல்லாஹ்வை நின்று வணங்குகிறாள், அதாவது தொழுகிறாள். வத்துதி ஜீரானஹா, ஆனால் அவள் என்ன செய்கிறாள்? அண்டை வீட்டாருக்கு தொல்லை தருகிறாள். அல்லாஹ்வுடைய கடமையில பர்ஃபெக்டாக இருக்கிறாங்க, ஆனா சக மனிதருடைய கடமைகள் உரிமைகள்ல அலட்சியமாக இருக்கிறாங்க. இரவு தொழுகை ஈடுபடுறாங்க, பகல் நேரத்துல நோன்பு பிடிக்கிறாங்க, நஃபீலான நோன்பு கூட பிடிக்கிறாங்க, ஆனா அண்டை வீட்டாருக்கு தொல்லை தருகிறாள். இவளுடைய நிலை என்ன என்று ரசூலுல்லாஹ் இடத்துல கேட்கப்பட்ட பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க தெரியுமா? ஹிய ஃபின்னார், அவள் நரகத்தில் இருப்பாள். அல்லாஹ் பாதுகாக்கணும், அவள் நரகத்தில் இருப்பாள். அதே மாதிரி இன்னொரு பெண்மணியை குறித்து கேட்கப்படும் போது அந்த பெண்மணி ஐவேளை தொழுகையை மட்டும் தொழுகிறாங்க, கடமையான தொழுகையை மட்டும் தொழுகிறாங்க. அதே மாதிரி எவ்வளவு இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி செலவும் பண்றாங்க. குறைந்த அமௌண்ட்ல அவங்க கிட்ட இருக்கக்கூடிய எஞ்சிய தொகையில வந்து செலவு பண்றாங்க, தான தர்மங்களில் ஈடுபடுறாங்க. ஆனா அவங்க என்ன செய்யறதில்லை, அண்டை வீட்டாருக்கு தொல்லை தருவதில்லை. வலா துதி ஜீரானஹா என்று கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்மணியை குறித்து சொன்னார்கள், ஹிய ஃபில் ஜன்னா, அந்த பெண்மணி சொர்க்கத்தில் இருப்பாள். ஃபர்ஸ்ட் அமலையும் செகண்ட் பெண்மணியுடைய அமலையும் கம்பேர் பண்ணி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் சொல்லப்பட்ட பெண்மணியோட அமல் என்ன? எல்லா தொழுகை, கடமையான தொழுகை, நஃபிலான தொழுகை எல்லாத்தையும் தொழுகிறாங்க. அது குறிப்பாக இரவு தொழுகையை தொழுகிறார் என்றால் அப்போ கடமையான தொழுகையை கண்டிப்பாக நிறைவேற்றக்கூடியவராக அந்த பெண்மணி இருப்பாள். அதே மாதிரி என்ன சொல்றாங்க, பகல் நேரத்தில் நோன்பு நோக்கிறாள் என்றால் ரமலானுடைய நோன்பு மற்ற எல்லா நோன்பும் இதுல வந்து அடங்கும். அதாவது திங்கக்கிழமை நோன்பு, வியாழக்கிழமை நோன்பு, இந்த மாதிரி முஹர்ரமுடைய ஆஷுரா நோன்பு, எதெல்லாம் நஃபிலான நோன்பு சொல்லப்பட்டுச்சு அந்த நோன்பெல்லாம் வைக்கிறாங்க. ஆனா இவங்க ரெண்டாவது தரப்பினர் யாரு? கடமையான தொழுகை மட்டும் தான் தொழுகிறாங்க. எவ்வளவு மிஞ்சி போன பணம் இருக்கோ, எஞ்சி உள்ள பணம் இருக்கோ, அதுல இருந்து தான் தான தர்மங்கள் ஈடுபடுறாங்க. இந்த ரெண்டு பேருடைய அமல் இப்போ கம்பேர் பண்ணும்போது யாருடைய அமல் மேலோங்கி இருக்கு? முதல் சொல்லப்பட்ட பெண்மணியுடைய அமல் கொஞ்சம் மேலோங்கி இருக்கு. ஆனா முதலாவது சொல்லப்பட்ட பெண்மணி என்ன செய்யறாங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரங்க தொல்லை கொடுக்குறாங்க. ரெண்டாவது சொல்லப்பட்ட பெண்மணி அப்படிப்பட்ட தொல்லைகளில் இல்லாம தன்னை காத்துக் கொள்கிறாள் என்றால் இந்த பெண்மணி தான் சிறந்தவள். அப்ப என்ன செய்யக்கூடாது? பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு தொல்லை கொடுக்கக்கூடாது. இன்னைக்கு இந்த விஷயத்துல சமுதாயத்துல அலட்சியம் காட்டப்படுகின்றது. சரியா? பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து எதனா செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு மாற்றமா செய்யணும். வண்டி பார்க் பண்றாங்கன்னா நம்ம இடத்துல பார்க் பண்ணிட்டாங்களே விட்டு கொடுத்து போ பழக்கம் எல்லாம் இல்லை. தெரியாம ஏதாவது ஒரு பொருட்கள் குப்பை வந்து புல்ல ஏதாவது போட்டுடுச்சுன்னா வேணுண்டே போட்டுட்டாங்க, ஒரு சின்ன விஷயத்த கூட அதை ஊதி பெருசாக்கக்கூடிய சூழல் தான் இன்னைக்கு சமுதாயத்துல இருக்கு. ஆக இந்த விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா சொர்க்கவாசிகளுடைய பண்பு கிடையாது. பக்கத்து வீட்டுக்காரங்க தொல்லை கொடுத்தாலும் கூட நம்ம சகித்து கொண்டு பொறுமையாக இருந்தோம் என்றால் இன்ஷா அல்லாஹ் அது சொர்க்கவாசியினுடைய பண்பாக இருக்கின்றது என்பதை நம்ம வந்து கவனத்துல கொள்ளணும். சரி, அடுத்ததாக பாருங்க, இன்னொரு ஒரு செய்தி வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் இடத்துல கேட்கப்பட்டுச்சு, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, மன் ஃபில் ஜன்னா, சொர்க்கத்தில் யாரெல்லாம் இருப்பார்கள்? சொர்க்கத்தில் யாரெல்லாம் இருப்பார்கள்? அபூதாவுதுல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அன் நபியு ஃபில் ஜன்னா, நபிமார்கள் சொர்க்கத்தில் இருப்பார்கள். வ ஷஹீது ஃபில் ஜன்னா, அல்லாஹ்வுடைய பாதையில போர்க்களத்திற்கு சென்று போர் புரியக்கூடியவர்கள், உயிர் தியாகம் நீத்தவர்கள் சொர்க்கத்தில் இருப்பார்கள். வல் மௌலூது ஃபில் ஜன்னா, பச்சிலம் குழந்தைகளும் அந்த குழந்தைகள் இறந்திருக்குமே என்றால், அந்த குழந்தை பருவத்திலேயே இறந்துவிடும் என்றால் அந்த குழந்தைகளும் இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்தில் இருப்பர். வல் வஈது ஃபில் ஜன்னா, உயிரோடு புதைக்கப்பட்ட குழந்தைகளும் சொர்க்கத்தில் இருப்பார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த செய்தி அபூதாவுதுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்போ இதுல குறிப்பாக மூணாவது விஷயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தை சொல்றாங்க, குழந்தைகள், பச்சிலம் குழந்தைகளும் சொர்க்கத்தில் இருப்பார்கள். இன்னைக்கு நடக்கக்கூடிய சூழல் நம்ம பார்க்கும்போது, நம்ம சுத்தி நடக்குது, பலஸ்தீனத்துல, காசாவில் நடக்குது, குழந்தைகள் கொல்லப்படுறாங்க. அவங்க நிலையை பார்க்கும்போது கண்டிப்பாக எல்லாரும் மனிதர்களாக பிறந்த அனைவருக்கும் வருத்தம், கவலைகள் ஏற்படும். ஏன்னா அந்த குழந்தைகள் என்ன தப்பு பண்ணுச்சு? லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னதுதான் குற்றமா? சுப்ஹானல்லாஹ். அநீதமாக அநீதி இழைக்கப்பட்டு அந்த குழந்தைகள் இறந்து கொண்டிருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் உலகத்திலே அவருடைய பெற்றோர்களுக்கு அது கவலை தரக்கூடிய விஷயமாக இருந்தாலும் நாளை மறுமையிலே அந்த குழந்தைகள் அனைவரும் இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்தில் இருப்பார்கள். தன்னுடைய பெற்றோர்களை இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்திற்கு அழைத்து செல்வார்கள். எந்த அளவுக்கு தெரியுமா? அல்லாஹ்விடத்துல சண்டை போடுவாங்க என்று ஹதீஸ்ல வந்திருக்கு. அல்லாஹ்விடத்துல சண்டை போடுவாங்க, அதாவது விவாதம், அல்லாஹ்விடத்துல வந்து விதாண்ட, அதாவது என்ன சொல்றதுன்னா சண்டை போடுவாங்க. அதாவது சுப்ஹானல்லாஹ், என்னுடைய அந்தஸ்தை எங்களுடைய பெற்றோருக்கு இறைவானை கொடு என்று அல்லாஹ்விடத்துல சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த குழந்தைகள் நாளை மறுமை நாளில் இருப்பார்கள். ஆக நம்ம இந்த உலக ரீதியில நமக்கு கவலைகள் ஏற்படும், ஆனா மறுமையில இன்ஷா அல்லாஹ் அவங்க எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. இந்த நம்பிக்கை தான் நமக்கு என்ன செய்யுது, இந்த உலகத்துல வாழும் பொழுது நம்மளை வந்து இன்னும் ஊக்கப்படுத்துது. சுப்ஹானல்லாஹ். நம்மளை வந்து நிராசை அடைந்து விடாம, துவண்டு போயிடாம, மறுமை என்று ஒன்று இருக்கு, அல்லாஹ்வோட நீதிமன்றம் என்று ஒன்று இருக்கு, அல்லாஹ் பார்த்துப்பான். அநியாயமாக கொல்லப்பட்டானா, யார் அநியாயம் செஞ்சானோ அவனுக்கு ஒரு தண்டனை அல்லாஹ் நாளை மறுமையில கண்டிப்பாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுப்பான் என்ற அந்த விஷயத்தோடு நம்ம என்ன செய்யணும்னா இந்த விஷயத்தை தெரிந்து கொள்வோம். அப்போ பச்சிளம் குழந்தைகள் இறந்திருப்பார்கள் என்றால் அவர்கள் சொர்க்கத்தில் இருப்பார்கள். சரி சரி, இது வரைக்கும் நம்ம என்னென்ன செயல்கள் பார்த்தோம் என்று கொஞ்சம் ரீகால் பண்ணிப்போமா? சரி, முதலாவதாக எதை பத்தி பார்த்தோம்? அல்லாஹ்வின் மீதான அச்சமும் நற்குணம், இன்னும் நாவையும் மர்மஸ்தானத்தையும் பேணுவது சொர்க்கவாசிகளுடைய பண்பு என்று பார்த்தோம். அதே மாதிரி அனாதைகளை அரவணைப்பதும் அவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொர்க்கத்தில் நெருக்கமாக இருப்பார்கள் என்பதை அறிந்தோம். அல்லாஹ்வுக்காக பள்ளிவாசலை கட்டி எழுப்புவது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவருக்காக சொர்க்கத்துல வீட்டை கட்டி எழுப்புகிறான் என்று பார்த்தோம். பெண்மணிகளுடைய விஷயத்தை குறித்து பார்த்தோம். பெண்கள் எப்படி இருக்க வேண்டும், பெண்கள் இடத்துல 4 பண்புகள் இருக்கணும், 5 பண்புகள் என்று அதை வச்சுக்கலாம். சரியா? அதை சுருக்கி சொல்லணும்னா 2 பண்புகளும் வச்சுக்கலாம். அல்லாஹ்வுடைய உரிமைகளிலும் கணவனுக்கு சக மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய உரிமைகளிலும் சரியாக இருப்பார் என்றால் அந்த பெண்மணி சொர்க்கத்தில் இருப்பாள். அல்லாஹ்வுடைய உரிமைகளில் மட்டும் கரெக்டா இருந்துட்டு சக மனிதனுடைய உரிமையில அலட்சியமாக இருப்பாள் என்றால் அந்த பெண்மணி சொர்க்கவாசி பெண்மணியாக இருக்க மாட்டாள் என்பதாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி நபிமார்கள், உயிர் தியாகம் செய்தவர்கள், பச்சிளம் குழந்தைகள், இன்னும் உயிரோடு புதைக்கப்பட்டவர்கள் எல்லாம் சொர்க்கத்தில் இருப்பார்கள் என்பதை நம்ம வந்து அறிந்துக்கிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்றாங்க, இன்ன லில்லாஹி தஆலா திஸ்அத்தன் வ திஸ்ஈன இஸ்மன் மீஅத்தன் இல்லா வாஹிதா. அல்லாஹ்வுக்கு 99 அழகான பெயர்கள் இருக்கின்றது. 99 அழகான பெயர்கள் இருக்கின்றது. மன் அஹ்ஸாஹா தஹலல் ஜன்னா, யார் ஒருவர் அதை எண்ணுவாரோ அவர் சொர்க்கம் நுழைவார். எண்ணுவாரோ என்பதற்கு அர்த்தம் வந்து 3 விஷயம், நான் அதை சொல்றேன் இன்ஷா அல்லாஹ். அப்ப நம்ம இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கலாம்? அல்லாஹ்வுடைய பெயர்கள் நிறைய இருக்கு, அதுல 99 பெயர்கள் இருக்கு, குறிப்பான 99 பெயர்கள் இருக்கு. அந்த பெயர்களை ஒருவர் எண்ணுவார் என்றால் அவர் நாளை மறுமையில் சொர்க்கத்தில் இருப்பார். பெயர்களை எண்ணுவது என்றால் என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய பெயர்களுடைய அர்த்தத்தை நம்ம என்ன செய்யணும்? அர்த்தத்தை அறியணும். அர் ரஹ்மான் என்ன அர்த்தம் சொல்லுங்க? அர் ரஹ்மான் அல்லாஹ்வுடைய பேர். அல் கஃபூர், சரி கஃபூர், அல் கஃபூர் அல்லாஹ்வுடைய பேர். என்ன அர்த்தம்? யாவற்றையும் மன்னிக்கக்கூடியவன். அர் ரஹ்மான் அனைவரின் மீதும் அன்பு செலுத்தக்கூடியவன், அளவற்ற அருளாளன் என்று நம்ம சொல்வோம், நிகரற்ற அன்புடையவன். சரியா? இப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எல்லாரும் மீதும் நேசம் வைக்கக்கூடிய வல்லவனாக இருக்கிறான். அப்ப அந்த பெயரினுடைய அர்த்தத்தை என்ன செய்யணும்? அறியணும். ரெண்டாவது என்னன்னா அதை மனப்பாடம் செய்யணும். சரியா? பொருளை அறிந்து மனனம் செய்ய வேண்டும். மூன்றாவது என்னவென்றால் அதன் அடிப்படையில் செயல்பட வேண்டும். அல்லாஹ் அல் கஃபூர் மன்னிக்கக்கூடியவன். அப்போ அல் கஃபூர் என்ற பெயர் அர்த்தத்தை ஞாபகம் வச்சு அல் கஃபூர் என்று மனப்பாடம் பண்ணணும். நம்ம செயல்படணும். எப்படி? அதுல இருந்து வரக்கூடிய கருத்தின் அடிப்படையில செயல்படணும். நாமளும் என்ன செய்யணும்? நாமும் என்ன செய்யணும்? மற்றவர்களை மன்னிக்கணும். இதுக்கு முன்னாடி கூட நான் இந்த விஷயத்தை சொல்லியிருந்தேன்ல. ஆமா, சுப்ஹானல்லாஹ். ரஹ்மான் இரக்கம் காட்டக்கூடியவன். நாமும் என்ன செய்யணும்? சக மனிதர்கள் மீது இரக்கம் காட்ட வேண்டும். அப்ப அல்லாஹ்வுடைய பெயரை எண்ணுவது என்றால் பொருளை அறிந்து மனப்பாடம் செய்து அதன் அடிப்படையில் யார் செயல்படுவாரோ அவர் இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்தில் நுழைவார் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறாங்க.
சரி, இன்னொரு ஒரு செயல், இது ரொம்ப ஈஸியான ஒரு செயல், எல்லாருனாலையும் கண்டிப்பாக செய்ய முடியும். சலாத்தை என்ன செய்யணும்? பரப்பணும். சலாமை பரப்பணும். சலாம் சொல்லணும். எல்லாத்துக்கும் என்ன செய்யணும்? நம்ம சலாம் சொல்லணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யா அய்யுஹன் நாஸ், மக்களே, அஃஷுஸ் சலாம், சலாத்தை என்ன செய்யுங்க? பரப்புங்க. தெரிஞ்சவர்களுக்கு மட்டும் இல்லை, தெரியாதவங்களுக்கும் போய் என்ன செய்யணும்? சலாம் சொல்லுங்க. அத்இமு தஆம், எல்லோருக்கும் ஏழை எளியோருக்கு உணவளியுங்கள். வஸல்லு வன்னாசு நியாம், மக்கள் எல்லாம் தூங்கிக் கொண்டிருக்க தொழுகையில் ஈடுபடுங்கள். தத்ஹுலுல் ஜன்னத பிஸலாம், நிம்மதியாக சொர்க்கத்தில் நுழைவீர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப சலாத்தை நம்ம என்ன செய்யணும்? எல்லாத்துக்கும் பரப்பணும். சரி, நான் ஒரு கேள்வி கேட்கட்டுமா? சலாம், அஸ்ஸலாமு அலைக்கும் என்றால் என்ன அர்த்தம்?
உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும்.
சாந்தியும் சமாதானம். யாராவது அந்த சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும் என்பதை விளக்கி சொல்ல முடியுமா? சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும் என்று நம்ம மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கோம், நம்ம அதை அப்படியே சொல்றோம், அப்படிதானே? இப்போ பிஸ்மில்லா ரஹ்மான் அர்த்தம் கேட்டா என்ன செய்வோம்? அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன்னு சொல்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் அர்த்தம் கேட்டா என்ன சொல்லுவோம்? உங்களுக்கு அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீது உண்டாகட்டும் சொல்வோம். சொல்லுங்க, அதனுடைய அர்த்தத்தை, விளக்கத்தை சொல்லுங்க. அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும் என்ன?
அல்லாஹ் உங்கள் மீது அருள் புரிவாங்க. தமிழ்ல எனக்கு சொல்ல வரல, ஹிந்தியில தான் சொல்றேன்.
சரி, வேற யாருன்னா சொல்றீங்களா? ட்ரை பண்றீங்களா?
अल्लाह आपको सलामत रखे।
அதாவது அஸ்ஸலாமு அலைக்கும்னா அல்லாஹ் உங்களை பாதுகாப்பானாக. சொல்றது புரியுதா? அல்லாஹ் உங்களை அதாவது ஆரோக்கியமாக வைப்பானாக, திடகாத்தரமாக வைப்பானாக. சொல்றது புரியுதா? நம்ம அஸ்ஸலாமு அலைக்கும் என்பது நம்ம ஒரு சக மனிதரை பார்த்து நம்ம என்ன செய்யறோம்? அவருக்காக அல்லாஹ்விடத்துல துவா கேட்கிறோம், துவா செய்யறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் என்றால் நம்ம துவா செய்யறோம் அவருக்காக. அல்லாஹ் உங்களை ஆரோக்கியமாக வைப்பானாக, அல்லாஹ் உங்களை பாதுகாப்பானாக. அஸ்ஸலாம் என்பதற்கு அதுதான் அர்த்தம் சகோதரர்களே. சாந்தியும் அப்போ யாரை அல்லாஹ் பாதுகாக்கிறானோ அவர் சமாதானத்தோடு சாந்தியோடு வாழ்வார். யார் அல்லாஹ் ஆரோக்கியமாக வைக்கிறானோ, சொல்றது புரியுதா? அவர் வந்து அந்த நம்ம என்ன செய்யறோம்னா அதுல இருந்து கிடைக்கக்கூடிய அந்த விஷயத்தை நம்ம அர்த்தமாக நம்ம வந்து சொல்றோம். ஆனா நம்ம இதனுடைய இந்த விளக்கத்தையும் நம்ம அறிஞ்சிருக்கோம். அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லும்போது அல்லாஹ் அவங்களை பாதுகாப்பானாக, அல்லாஹ் அவங்களை ஆரோக்கியமாக வைப்பானாக என்று நாம் என்ன செய்யறோம்னா அவருக்காக நம்ம துவா செய்கிறோம். ஏன்னா அஸ்ஸலாம் என்பது அல்லாஹ்வுடைய பெயர். அஸ்ஸலாம் என்றால் அபயம் அளிப்பவன், பாதுகாக்கக்கூடியவன். அப்ப அல்லாஹ்விடத்துல நம்ம கேட்கிறோம், இறைவன் உங்களை பாதுகாப்பானாக. அப்போ இந்த விஷயத்தை நம்ம என்ன செய்யணும்னா கவனத்துல கொள்ளணும். அப்ப சலாமா நம்ம என்ன செய்யணும்? பரப்பணும். சரியா? சலாம் சொல்வது என்பது வலியுறுத்தப்பட்ட சுன்னா. ஆனா அதற்கு பதில் அளிப்பது என்பது கட்டாய கடமை. இப்போ ஒருத்தர் நமக்கு சலாம் சொல்றாருன்னா அந்த சலாமை கேட்டு நம்ம அமைதியாக போகக்கூடாது. மாறாக நம்ம என்ன செய்யணும்? அதை விட அழகான முறையில பதில் அளிக்கணும் என்று மார்க்கம் நமக்கு சொல்லியிருக்கு. சரி, ரெண்டாவது இந்த ஹதீஸ்ல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஏழை எளியோருக்கு உணவளிக்கணும். சரியா? வசல்லு வன்னா சுனியாம், மக்கள் எல்லாம் தூங்கி கொண்டிருக்க இரவு தொழுகையில் ஈடுபடணும். ஆக சொல்லப்பட்ட இந்த விஷயங்கள், அமல்கள் யாவும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அதை பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை சொல்லக்கூடிய எனக்கும் கேட்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் தந்தருவானாக. இந்த செயல்களை எல்லாம், இந்த பண்புகளை எல்லாம் நாம் நமக்குள் கொண்டு வருவோம் என்றால், செயல்களின் அடிப்படையில் செயல்படுவோம் என்றால், இன்ஷா அல்லாஹ் நாம் நாளை மறுமையில் சொர்க்கத்தில் பிரவேசிப்போம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதற்குரிய பாக்கியத்தை தந்தருவானாக. வாஹுரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.